ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி முப்பத்தி நான்கில் KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி இரண்டை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சித்திக்கத் தத்துவருத்திரபாலக செச்சை குறிஞ்சித்திக்கத் தத்துவரத்தியின் மாவென்ற சேவக விச்சித்திக்கத் தத்துவர் வாய்மொழி மாதர்க்கெனும் திணைவா சித்திக்கத் தத்து வருத்தப்படாதுணர்ச்சேதனமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி இரண்டு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சித்திக்க அடியேனுக்கு கிட்டும்படி அருள வேண்டும். தத்துவ தத்துவமூர்த்தியே, உத்திரபாலக சிவனார் குமாரரே, செச்சை வேட்சி மாலை அணிந்த குறிஞ்சி திக்க குறிஞ்சி நிலத்திற்கு அதிபதியே, தத்துவு அலை தாவுகின்ற உவர் உப்பை உடைய அத்தியில் கடலின் கண் மா மா மரமாக நின்ற சூரனை வென்ற ஜெயித்த சேவக வீரனே, இச்சித்து மிகவும் விருப்பமுடன் இக்கத்து கரும்பும் அத்துவர் அந்த சிவந்த பவளமும் வாய் வாயும் மொழி மொழியாகும் மாந்தர்க்கு பெண்களுக்கு எனும் திணை என்று வர்ணிக்கும் காமசூத்திரத்தை வாசித்து ஓயாமல் படித்து இக்கத்து இதற்கு இனமான வெகுளியால் வருத்தப்படாது துன்பப்படாமல் நற்சேதினமே நல்ல ஞான அறிவை சித்திக்க அடியேனுக்கு கிட்டும்படி அருள வேண்டும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
தத்துவ சொரூபியே, சிவகுமாரனே, குறிஞ்சி அதிபதியே, கடலில் சூரசம்ஹாரம் செய்தவனே, மாந்தர்களின் சொல்லை கரும்பெனும் வாயை பவளமென்றும் வர்ணனை செய்யும் காம நூலை படித்துவிட்டு வெகுளியை விலகி உன்னை அறியும் ஞானத்தை எனக்கு கிருபையுடன் கொடுக்க வேண்டும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.